வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். S B I வங்கியில் SPECIALIST OFFICER பணிக்கு ஆயிரத்தி நாற்பது பேர் தேவை. பணியின் பெயர் SPECIALIST OFFICER. காலி பணியிடங்கள் எண்ணிக்கை ஆயிரத்தி நாற்பது. வயது வரம்பு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியின்படி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். இடஒதுக்கீடு பிரிவினருக்கு அரசு விதிமுறைப்படி தளர்வு உண்டு. பணி அனுபவம் உள்ளவர்களுக்கு வயது வரம்பில் தளர்வு உண்டு. கல்வி தகுதி finance, marketing, bank management, commerce, economics, statistics, maths போன்ற பாடப்பிரிவுகளில் முதுநிலை பட்டம் அல்லது சிஏ ஐசிடபிள்யூஏ பட்டம் அல்லது ஏதாவது ஒரு இளநிலை பட்டம் அல்லது பொறியியல் பட்டம் பெற்று வங்கி நிதி சார்ந்த பிஜி டிப்ளமோ முடித்திருக்க வேண்டும். மூன்று ஆண்டுகள் பணி அனுபவமும் இருக்க வேண்டும். விண்ணப்பிக்க இணையதள முகவரி W W dot bank dot S B I careers என்ற இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ள விண்ணப்பத்தை பயன்படுத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.